நடிகர் jayam ravi அவருடைய மனைவி ஆர்த்தி அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனை அப்படின்னு தெரியாது அப்படின்னு எல்லாரும் ஒரு மாதிரி பேசிட்டு இருந்தோம். இன்னைக்கு ஒரு அறிக்கை வந்திருக்கு ஆர்த்தி கிட்டேருந்து. அந்த அறிக்கையை படித்ததுக்கப்புறம் பல விஷயங்கள் புரியுது, என்ன நடந்திருக்குன்னு யூகிக்க முடியுது. ஆக்சுவலாக வந்து அவங்க சொல்கிறத பார்த்தா இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து சமூக ஊடகங்கள் வாயிலாக தான் எனக்கே தெரிஞ்சுது. ரொம்ப மனசுக்கு வேதனையாக இருக்குது. நாங்கள் 18 வருஷம் வாழ்ந்த வாழ்க்கை வந்து இப்படி ஒரு கண்ணியம் இல்லாமல் முடிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவே இல்லாமல் என்னுடைய குழந்தைகளின் எதிர்காலம், என்னுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு நான் இதை பொது வழியில் பேச வேணான்னு பார்த்தேன். ஆனால் என் மீதும் என்னுடைய நடத்தை மீதுமே பல குற்றச்சாட்டுகள், பல அவதூறுகள் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இதற்கு நான் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன். நான் இது குறித்து விளக்கறதுக்கு பல முறை முயற்சி பண்ணேன். ஆனால் எனக்கு அவர்கிட்டேருந்து எந்த விதமான சந்தர்ப்பமும் கிடைக்கல, வாய்ப்பும் கிடைக்கல, அவரை சந்திக்கவே விடலை. அதனால் என் தரப்பு நியாயத்தை சொல்லவே முடியல. இது வந்து இந்த மியூச்சுவலாக நாங்கள் பிரிய போகிறோம் அப்படிங்கிற விஷயமே அவர் அறிக்கை கொடுத்து தான் எனக்கே தெரிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி ஜெயம் ரவியுடைய மனைவி ஆர்த்தி ரொம்ப பகிரங்கமாக சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக நிறைய விஷயங்களை பற்றி அவங்க அந்த அறிக்கையில் டீட்டெயிலாக பேசியிருக்காங்க. jayam ravi ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்தார் அப்படின்னு தெரியல. ஆனால் வந்து இவங்க சைடு சொல்கிறத பார்த்தா முழுக்க முழுக்க jayam ravi மேலே தான் குற்றச்சாட்டு அது மாதிரி சொல்கிறாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் அது விஷயமா போன வீடியோவில், அந்த மாதிரி தான் இவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் ஆர்த்தி வந்து செஞ்ச சில விஷயங்கள் தான் ஜெயம் ரவிக்கு பிடிக்கல, அதனால தான் இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காரு அப்படின்னு நம்ம அதையும் சொல்லியிருந்தோம். கிட்டத்தட்ட அதுதான் உண்மையும் அப்படிங்கிறாங்க. அதனால தான் இவங்க இப்படிலாம் புலம்புறாங்க அப்படின்னு சொன்னாலும் ஆக்சுவலாக ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி மோகன் வந்து ரொம்ப ஒரு ஆத்தென்டிக்கான ஃபேமிலி, தன்னை கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும்னு நினைப்பார். எப்படி சிவகுமார் வந்து சூர்யா அண்ட் கார்த்தி ரெண்டு பேரை ரொம்ப அழகாக சினிமாவில் இருந்தாலும் எந்த விதமான சர்ச்சைகள் இல்லாமல் தான் உண்டு தான் மனைவி உண்டு தான் குடும்பம் உண்டுன்னு வாழ்கிறாங்களோ அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழணும்னு நினைச்சாரு. அப்படி தான் தன் பெரிய பையன் ராஜாவையும் சின்ன மகன் ரவியையும் வளர்த்து ஆளாக்குனாரு. ஸோ இப்போவுமே வந்து ராஜா வந்து அப்பாவோட தான் இருக்காங்க, ரவியும் அப்பாவோட தான் இருந்தார். அப்புறம் தான் தனியாக போனாங்க கல்யாணத்துக்கு அப்புறம். ஸோ கல்யாணத்துக்கு அப்புறம் தனியாக இருந்தாலும் அப்பா கிட்ட இருக்க அந்த பாசங்கிறது ரொம்ப பாண்டிங்காக இருந்தார். அடிக்கடி மீட் பண்ணிக்குவாங்க, எல்லா ஃபங்க்ஷன் இங்கே ஒன்றா தான் கொண்டாடுவாங்க. இன்ஃபேக்ட் ரவி வந்து இங்கே ஷூட்டிங் போயிட்டா பல நாட்கள் வந்து ஆர்த்தி வந்து மோகன் வீட்டில் தான் இருப்பாங்க ஃபேமிலியோட. ஆனால் இப்போ தான் தனியாக அந்த ஈசிஆரில் அந்த பங்களா டைப்பான வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் பல நேரங்களில் ஷூட்டிங் கிளம்பி அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவாங்க. ஸோ பசங்களும் பெருசாகிடுச்சு, அம்மா வீட்டில் இருக்காங்கன்னு நினச்சிட்டாங்க. ஆனால் அவங்க அம்மா வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் சேர்ந்து நிறைய அவுட்டிங் போகிறது, நிறையா வந்து இது மாதிரி இரவு விருந்துக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் அதிகரிச்சிருக்கு. ஸோ அதெல்லாம் தான் இவர் காதுக்கு தப்பாக வந்திருக்கு, அதனால் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னு தான் நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் அதையும் தாண்டி ஏதோ ஒரு விஷயம் அவருக்கு ரொம்ப தவறாக பட்டிருக்கு, அதனால தான் இந்த விஷயத்தில் இவ்வளவு ஒரு ரொம்ப ஒரு கோபத்தோடையும் ஒரு தீர்க்கமான முடிவோடையும் அணுகிறாரு அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா ஒரு 3 மாசமா ரொம்ப யோசிச்சார் அவர். jayam ravi இதை வெளியில சொல்றதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் பல பேர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட, ஃப்ரெண்ட்ஸு, வெல் விஷர்ஸு அப்படிலாம் சொன்னாலும் எல்லாரையும் டிஸ்கஸ் பண்ணி அப்புறம் தன்னோட வழக்கறிஞரை கூப்பிட்டு பேசி அதுக்கப்புறம் தான் ஒரு அறிக்கையாக கொடுத்துருக்காரு. ஸோ இந்த நீதிமன்றத்திலையும் அவருடைய அந்த பரஸ்பர டிவோர்ஸ் கேட்டு தாக்கல் செய்யப்பட்ட அந்த மனு வந்து அக்டோபர் மாதம் 9 இல்லை 10ஆம் தேதி வாக்கில் விசாரணைக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. இதற்கிடையே இந்த வந்து ரவியினுடைய மனைவி ஆர்த்தி இப்படி ஒரு அறிக்கை இன்னைக்கு பரபரப்பாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் என்ன அளவுக்கு அவங்க உண்மையை பேசியிருக்காங்க, இல்லை jayam ravi சொன்னது உண்மையா, இவங்க சொன்னது உண்மையா அப்படின்னு நம்ம பார்க்க முடியாதுன்னா இவங்க 2 பேர் சம்மந்தப்பட்ட ஒரு பர்சனல் விஷயம், அந்த 2 பேருக்குமே தெரிஞ்ச விஷயத்த பொது வழியில் பேசுறதே தப்பு அப்படிங்கிறத எல்லாரும் ஃபீல் பண்ணுற ஒரு விஷயம். ஆனால் 18 வருஷம் வாழ்ந்துட்டு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க வேண்டாம் அப்படிங்கிறது எல்லாருடைய கருத்தாக இருக்குது. கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா பசங்களோட எதிர்காலம் கருதி கொஞ்சம் யோசிச்சிருக்கலான்ட்டு. பட் இந்த நிலைமைக்கு ரவி வந்திருக்காருன்னா அவருக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை உறுத்தி இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதே போல் ரவி இந்த முடிவு எடுக்கிறதுக்கு காரணம் ஆர்த்தியா இருந்தா அப்போ ஆர்த்தி வந்து jayam ravi மேலே சொன்ன குற்றச்சாட்டெல்லாம் பொய்யா அப்படின்னு சொன்னால் அதுவும் மறுக்கிறதுக்கு இல்லை. ஏன்னா வந்து நிறையா யூடியூப்ல நிறையா அது சோசியல் மீடியாவில் jayam ravi வந்து ஐஸ்வர்யா லட்சுமி கூட ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாங்க அப்படி இப்படின்லாம் சொல்லி கண்ணாபின்னான்னு பேசினாங்க. ஆனால் வந்து ஐஸ்வர்யா லட்சுமிக்கு உண்மையிலே வந்து கல்லூரி காலத்துலேருந்து ஒரு காதலர் இருக்காங்க. அவங்க 2 பேர் தான் காதலிச்சுட்டு இருக்காங்க. விரைவில் வந்து அவங்களோட திருமண அறிவிப்பு இருக்கும் அப்படின்னு ஐஸ்வர்யா லட்சுமியை சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவும் போய் jayam ravi பொறுத்த வரைக்கும் நட்பு ரீதியாக நிறைய பேரோட பேசுவார், பழகுவார். ஏன் த்ரிஷாவெலாம் வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு ரவிக்கு. அது மாதிரி நிறைய பேரோட பழகினாலும் அவர் ரொம்ப கண்ணியத்தோட தான் நடந்துக்கிட்டார் எல்லா விஷயத்துலையும். இதில் ஏதோ தப்பு நடந்திருக்கு, அதுதான் இந்த அளவு கொண்டு போய் விட்டுருக்கு அப்படின்னு சொல்லி எல்லா சைடும் பேசுகிறாங்க. ஸோ பெரிய தாக்குதல் தான் இது. அதாவது வந்து நேரடி அடித்தா கூட தாங்கிக்கலாம், இந்த மாதிரி வந்து சமூக ஊடகங்கள் வாயிலாக அறிக்கை வாயிலும் சொல் வாயிலாகவும் தாக்குறதுங்கிறது ஒருத்தர் பெரிய அளவில் காயப்படுத்தும். அந்த காயத்தில் தான் 2 பேர் இருக்காங்க. அதனால் இதற்கு வந்து 2 பேரும் தீவிரமாக ஒரு சொல்யூஷன் எடுக்கலைன்னா இன்னும் கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் ஜாஸ்தி ஆகிடும். அவங்கள பற்றின விஷயங்கள் நாளுக்கு நாள் அதிகரிக்கும், கான்ட்ரவர்சிகள் அதிகரிக்க தொடங்கிடும். அதனால் இதை கூடிய சீக்கிரம் மியூச்சுவலாக பேசி முற்றுப்புள்ளி வைக்கணுங்கிறது தான் அவங்க சைடு கேட்டுக்கிறாங்க. அதே மாதிரி லீகல் சைட்லேயும் அதான் சொல்லியிருக்காங்க. ஸோ சினிமா சைட்லேயும் அதை தான் சொல்கிறாங்க. நன்றி.